அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையானது தவக்காலத்தின் 5வது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இறைவார்த்தையாக யோவான் நற்செய்தி அதிகாரம் 8 இறைவார்த்தை 1-11 வரை கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை மறைநூல் அறிஞர்களும் பரிசேயரும் ஆண்டவர் இயேசுவை சோதிக்கும் நோக்குடன் அவர் முன்னால் குற்றம் சுமத்தி நிறுத்துகிறார்கள். இவர் கையும் மெய்யுமாக பிடிபட்டார் என்று அவர் மீது பழியை சுமத்தி ஆண்டவருக்கு முன்பால் நிற்கிறார்கள். மோசேயின் சட்டப்படி இவரை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும், நீர் என்ன சொல்கிறீர் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்க, எந்த ஒரு பதிலும் சொல்லல, தரையில் குனிந்து எழுதி கொண்டிருந்தார் என்று விவிலியம் சொல்கிறது. ஆண்டவர் இயேசு குனிந்து தரையில் எழுதியதனுடைய நோக்கம் என்ன, என்ன எழுதியிருப்பார் என்று சிந்தித்து பார்க்கின்ற போது, முதல் காரணமாக குற்றம் சுமத்தியவர்களின் பாவங்களை எழுதியிருக்கலாம் என்று விவிலிய அறிஞர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். யார் அவர்கள்? மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் அந்த பெண் மீது குற்றம் சுமத்த வேண்டும் என்பதற்காக, ஆண்டவரை சிக்கலில் மாட்ட வேண்டும் என்பதற்காக அவர்கள் வந்து சுமத்துகிறார்கள். ஆனால் ஒருவேளை ஆண்டவர் என்ன எழுதியிருப்பாரு? நீங்களே பாவிகள் தாண்டா, நீங்க இந்த பாவங்களாம் செய்றீங்க, நீங்க வெள்ளடிக்கப்பட்ட கல்லறைகளா இருக்கீங்க என்று கூட அவர்களுடைய குற்றங்களை சுமத்தி ஆண்டவர் தரையில் எழுதியிருக்கலாம் என்று விவிலிய அறிஞர்கள் சொல்கிறார். இரண்டாவது காரணம், மணலில் எழுதுவது அல்லது தரையில் எழுதுவது என்பது பாவத்தை மன்னித்தலின் அடையாளமாக குறிப்பிடப்படுகிறது. என்ன, ஆண்டவர் இயேசு கற்பாறையில ஒண்ணும் பொறிக்கல, என்ன எழுதுகிறாரோ அதை மணலில் எழுதுகிறார். மணலில் எழுதுவதன் அர்த்தம் என்ன, அல்லது தரையில் எழுதுவதனுடைய அர்த்தம் என்ன? இது எப்போது வேண்டாலும் அழிந்து போகும், அழித்து விடலாம். அதாவது அதன் அடையாளம் என்ன? மகளே, நீ பாவம் செய்திருக்கிறாய், ஆனால் உனது பாவம் மன்னிக்கத்தக்கது. அந்த பாவம் மன்னிக்கப்படக்கூடியது. அது ஒருபோதும் கல்லில் பொறிக்கப்பட்டு எப்போதும் மறைக்க முடியாது, மன்னிக்க முடியாத பாவமாக ஒருபோதும் இருப்பதில்லை. இது மன்னிக்கக்கூடிய பாவம் தான். நீ செய்த பாவமும் மன்னிக்கக்கூடியதே, நான் உன்னை மன்னிக்கிறேன் என்பதின் அடையாளமாக தரையில் எழுதியதாக, மணலில் எழுதியதாக சொல்லப்பட்டுள்ளது. மூன்றாவது காரணமாக பார்க்கலாம், அந்த பெண் ஒருபோதும் தன்னை குற்றவாளி என்று நினைத்துவிடக் கூடாது என்பதற்காக ஆண்டவர் இயேசு தரையில் குனிந்து, அவருடைய போக்கஸ் முதல்ல எதன் வருது? ஒருத்தர் மீது குற்றம் சுமத்திட்டாங்க. ஆண்டவர் இயேசு குற்றம் சுமத்தினவர் பக்கமே திரும்பல. அவர்கள் குற்றம் சுமத்தின உடனடியாக தரையில் குனிந்து எழுத தொடங்கினார். அந்த பெண்ணை பார்க்கவே இல்லை, யார் என்றும் பார்க்கவில்லை, அந்த பெண்ணை ஒருபோதும் பார்க்கவில்லை. அவர் ஆண்டவர் தரையில் குனிந்து எழுதி கொண்டிருந்தார். முதலில் ஆண்டவர் தலை நிமிர்ந்த போது அவர்களை பார்த்து, யார் குற்றம் சுமத்தினார்களோ அவர்களை பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல்லெறியட்டும் என்று சொல்கிறார். சொல்லிட்டு மீண்டும் ஆண்டவர் தரையில் எழுத ஆரம்பிக்கின்றார்.
மீண்டுமாக இரண்டாவது முறையாக தலை நிமிர்ந்து அப்போதுதான் அந்த பெண்ணையை உற்று பார்க்கிறார். அந்த பெண்ணை பார்த்து, அம்மா அவர்கள் எங்கே? அம்மா அவர்கள் எங்கே? அம்மா என்ற சொல்லு ரொம்ப முக்கியமான சொல். இந்த பெண்மணியை ஒருபோதும் குற்றப்படுத்தாத ஒரு சொல். அந்த பெண் மீது கொண்டிருக்கிற மரியாதை, அந்த பெண்ணின் மீது அன்பொழுக ஆண்டவர் காட்டிய பாசத்தை குறிக்கிறது. ஏன்னா கானா ஒரு திருமணத்துல ஆண்டவர் இயேசுவிடம் அன்னை மரியாள் ஓடி வந்து ரசம் தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆண்டவர் இயேசு அந்த தாயிடம் என்ன சொல்லுவாங்க? அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? அப்ப பெற்றெடுத்த தாயை அன்னை மரியாளையும் அம்மா என்றுதான் கூப்பிடுகிறார். இந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட இந்த பெண்ணையும் கூட அம்மா அவர்கள் எங்கே என்று பாசத்தோடு கேட்கிறார். அப்ப ஒருபோதும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பெண்மணியை குற்றவாளிய ஒருபோதும் பார்க்கவில்லை. ஒரு சிலர் பார்த்த உடனடியாக அந்த பார்வையிலேயே பாவம் செஞ்சிட்டியோ, தப்பு செஞ்சிட்டியோ, நீ செஞ்சாலும் செஞ்சிருப்ப அப்படின்னு நம்ம பார்வையிலேயே, ஒரு சிலர் பார்வையிலேயே பிறர் மீது குற்றத்தை சுமத்துவோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பார்வையை அந்த பெண்மணி மீது பார்க்காதிருப்பதற்காகத்தான் குனிந்தார் என்று விவிலியம் சொல்கிறது. ஆண்டவர் இயேசு அந்த பெண்ணை பார்த்து சொல்கிறார், அம்மா இனிமேல் நீ பாவம் செய்யாதே. ஆண்டவர் இயேசுனுடைய கருணை நிறைந்த இதயம் என்பது, பாவம் என்பது மனித இயல்பு, ஆனால் பாவத்தை நீ மீண்டும் செய்யாதே, மீண்டும் ஒருபோதும் இந்த பாவத்தில் வீழ்ந்து விடாதே என்று பாவத்தையும் சுட்டி காட்டுகிறார். ஆனால் அந்த பெண் மீது கருணையோடும் இரக்கத்தோடும் நடந்து கொள்கிறார். அதனால் தான் தரையில் எழுதினார் என்று பார்க்கிறோம். நான்காவதாக பார்க்கலாம், எரேமியாவின் இறைவாக்கை ஆண்டவர் இங்கு நிறைவு செய்கிறார். எரேமியாவினுடைய இறைவாக்கு என்ன சொல்கிறது? எரேமியா புத்தகம் அதிகாரம் 17 இறைவார்த்தை 13 சொல்கிறது, ஆண்டவரே, இஸ்ரவேலின் நம்பிக்கையே, உம்மை புறக்கணித்தோர் யாவரும் வெட்கமுறுவர், உம்மை விட்டு அகன்றோர் தரையில் எழுதப்பட்டோர் ஆவர். ஏனெனில் அவர்கள் வாழ்வளிக்கும் நீரூற்றாகிய ஆண்டவரை புறக்கணித்தார்கள் என்று விவிலியம் சொல்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, யாரெல்லாம் தரையில் எழுதப்பட்டவர்களாம், உம்மை விட்டு அகன்றோர் தரையில் எழுதப்பட்டோர் ஆவர் என்று விவிலியம் சொல்கிறது. அப்ப ஆண்டவர் இயேசு இந்த நாளில் தரையில் எழுதியிருப்பதும் கூட இந்த பெண்மணியை குறித்து அல்ல, யார் குற்றம் சுமத்தினார்களோ, யார் அவர் மீது பழி சுமத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ, அல்லது ஆண்டவர் இயேசுவை சிக்கலில் மாட்டிவிட வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தார்களோ, அந்த மறைநூல் அறிஞர்களையும் பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் குறித்தே ஆண்டவர் தரையில் எழுதி கொண்டிருந்தார் என்று அர்த்தமாகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் பல நேரத்தில் ஆண்டவரை விட்டு தூர இருக்கின்றோம். ஆண்டவரை விட்டு நாம் தூர இருக்கிறோம் என்றால் நாமும் தரையில் எழுதப்பட்டவர்களாகவே இருக்கிறோம். ஏனெனில் நாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, நம் வாழ்வில் மன்னிப்பு வேண்டும் என்பதற்காக, நம் வாழ்வில் ஆண்டவருடைய பாதத்தில் மீண்டும் வர வேண்டும் என்பதற்காக விபச்சாரத்தில் பிடிபட்ட இந்த பெண்ணின் நிகழ்வானது நமக்கு எதை சுட்டி காட்டுகிறது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் பாவத்தை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் நம்மை ஒருபோதும் ஆண்டவர் குற்றவாளியாக பார்ப்பதில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவராக, பரிவு கொண்டவராக, இரக்கம் கொண்டவராக நாம் இந்த தவக்காலத்திலே ஆண்டவர் மீது திரும்பி வருகின்ற காலமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் ஆசிக்கின்றாரே தவிர ஆண்டவரை விட்டு அகன்று சென்றவர்களாக அல்ல, ஆண்டவர் மீது உண்மையாக பரிவு கொண்டவர்களாக நாமும் திரும்ப வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் ஆசிக்கின்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது பற்று கொண்டவர்களாக மாறுவோம். இறை வார்த்தைக்கு செவி கொடுப்போம். இறை நம்பிக்கையில் வாழ முயற்சி செய்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.